உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவில் இயங்கப் போகின்றது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்டத்தில் நிறைய தமிழ் அமைப்புகள் அங்கே வந்து தமிழர்களால் உருவாக்கப்பட்டன. இன்னைக்கு அதில் எத்தனை அமைப்புகள் தமிழர்களால் நிர்வகிக்கப்படுகின்றனங்கிறத நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு தமிழ்ச்சங்கங்களையும் இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில உண்மையாகவே தமிழர்களை எப்படி நாம் நெறிப்படுத்துவது, தமிழர்களுக்கு அவர்களுடைய உண்மையான வரலாற்றை எப்படி சொல்லிக் கொடுப்பது, தமிழர்களுக்கு அவர்களுடைய உண்மையான அறத்தின் வழியில் நிற்பதற்கு எப்படி பயிற்சி அளிப்பதுங்கிற பல்வேறு நம்முடைய மரபு சார்ந்த நிகழ்வுகள் எப்படி நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த அமைப்பு வந்து தொடங்கப்பட இருக்கு. அமெரிக்காவில் வந்து நான் நேரடியாக பயணம் செஞ்சவன்ற முறையில சொல்றேன். அங்கே வந்துட்டு தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துறதுங்கிறது ஒரு எளிமையான செயலாக இல்லை. இருந்தாலும் கூட தனது வயது, தனது பதவி, தனது பொருளாதார நிலை, இது எதை பற்றியுமே சிந்திக்காம தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை மட்டுமே ஒரு முழு நோக்கமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற ஒரு கூட்டம், ஒரு தொண்டர் கூட்டம் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவர்கள்தான் இந்த அமைப்பினுடைய வேலைகளையும் முன்னெடுத்திருக்காங்கிறத பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் என்பது வந்து ஒரு மொழி மட்டும் அல்ல. நாளைக்கு தமிழ் என்ற ஒரு மொழி அழிந்து விட்டால் தமிழர் என்கின்ற ஒரு இனம் அழிந்து போகும், தமிழ்நாடு என்கின்ற மண் வந்து இல்லாமல் போகும், தமிழர் நாகரிகம்ன்ற நாகரிகம் இல்லாமல் போகும், தமிழர் மரபு என்பது இல்லாமல் போகும், தமிழர் அறம் என்பது இல்லாமல் போகும். இது அனைத்துக்குமான ஒரு பொது அடையாளமாக இருக்கக்கூடியதான் தமிழ்ங்கிறது. அப்படிப்பட்ட தமிழை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வேலையை நியாயமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்ச்சங்கங்களும் செய்ய வேண்டும். ஆனால் தமிழ்ச்சங்கம்னு பேர் வச்சிருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல அது வந்து திரைப்படத்துக்கான ஒரு சங்கமாகத்தான் இயங்கிக்கிட்டு இருக்குன்றதான் உலகெங்கும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதற்கெல்லாம் மாற்றாகத்தான் இந்த அமைப்பு வந்து புதிதாக தொடங்கப்பட்டிருக்குது. அதுலேயும் இந்த அமைப்பு தொடங்குவதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட நாளுங்கிறது இன்னும் மகிழ்ச்சியா இருக்கு. நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே பல பேருக்கு வந்து நவம்பர் 1ஆம் தேதி தான் தமிழ்நாடு நாளாங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்கு. அதாவது ஒரு குழந்தை பிறந்துறப்போ அந்த குழந்தை பிறந்த நாள் வந்து அதுக்கு பிறந்த நாளா, அல்லது அந்த குழந்தைக்கு ஒருத்தர் பேர் வச்ச நாள் வந்துட்டு பிறந்த நாளா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்ததுன்னா அது எவ்வளவு முட்டாள்தனமானதோ அதற்கிணையான ஒரு முட்டாள்தனமாக தமிழ்நாடு என்ற மாநிலம் உருவான நாள் வந்து தமிழ்நாடு நாளா, அல்லது அதற்கு தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக பெயர் வைக்கப்பட்ட நாள். ஏன்னா தமிழ்நாடுங்கிறது காலம் காலமாக தமிழ்நாடு தான். தொல்காப்பியர் காலத்திலேருந்து தமிழ்நாடு தான். திருமல தேச சங்காத்தம் அன்று காரவேலனுடைய கல்வெட்டு இருக்குது, அந்த காலகட்டத்திலையும் இது தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டை வந்துட்டு மூவேந்தர்களும் ஒன்றாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டது, அந்த காலத்திலையும் இது தமிழ்நாடு தான். இளம்பூரணர் உரை எழுதுறப்ப நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்னன்னு எழுதினாரே, அப்பையும் இது தமிழ்நாடு தான். எப்பொழுதுமே இது தமிழ்நாடு தான். ஆனால் இடையில் வந்துட்டு மதராஸ் மாகாணம்ங்கிற ஒரு போலியான பெயரால் அழைக்கப்பட்ட நிலத்துக்கு மீண்டும் அதன் பெயர் வந்து சூட்டப்படணும்னு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டப்போ பல்வேறு நபர்களும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் செயல் வடிவத்தில் கொண்டு வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு பிரிவு வந்துட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னா அவங்க பேர்லாம் வச்சிருந்தாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் அப்படின்னு அந்த பெயர்கள்லாம் குறிப்பிடப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு கு. காமராஜ் அவர்களை குறிப்பிட்ட பல்வேறு கல்வெட்டுகள் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடுங்கிற நாள் வந்துட்டு மாற்றப்பட்ட ஒரு நாளை எடுத்துக்கிட்டு அதுதான் வந்துட்டு தமிழ்நாடு நாள் அப்படின்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அறிவின் அடிப்படையில் நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு நாளாக ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த நாளிலே இந்த தமிழ் தேசிய அமைப்பு தொடங்குகின்றது என்பது நமக்கு இன்னொரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே வாழ்ந்தாலும் கூட தமிழர் அல்லாதவர்கள் என்ன நினைக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அயல் நாடுகளிலே வாழ்ந்தால் கூட தமிழர்கள் எதை நோக்கி சிந்திக்கிறார்கள், தனது உறவுகளுக்காக என்னெல்லாம் செய்கிறாங்கிறத பார்க்குறோம். இதை பார்க்கின்ற பொழுதுதான் எங்கு இருந்தாலும் தமிழன் தமிழனே என்ற சொல் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த அமெரிக்காவில் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்புங்கிறது அமெரிக்காவுக்கான ஒரு நிறுவனம் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்காம உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய அன்பையும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் இந்த அமைப்புக்கு கொடுக்க வேண்டும். உலகத்தில் உள்ள தமிழர்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாடுகளிலும் தமிழ் தேசிய அமைப்புகள் இது போல செயல்பட வேண்டும். அந்த அனைத்து கூட்டமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேரமைப்பாக செயல்பட வேண்டிய ஒரு தேவையும் நமக்கு இருக்குது. இது அனைத்துமே எதிர்காலத்தில் சாத்தியமாகும் என்று நான் நம்புவோம். அதற்கான முதல் படியை தொடங்கியுள்ள அமெரிக்க வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு எனது அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.